ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் பார்ட் டைம் பிஸ்னஸ் ஐடியாஸ். நம்ம இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்பிஓடைய ஃப்யூச்சர் டீட்டெயில்ஸ் அண்ட் எவ்வளோ சேலரி தருவாங்க, என்ன மாதிரி ஒர்க் இருக்கும், எப்படியெல்லாம் நம்ம ஏர்ன் பண்ண போகிறோம், என்ன மாதிரியான மெத்தட் நமக்கு ஏர்னிங் மெத்தட் கொடுத்துருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபியூச்சர் எஸ்பிஓவில் ஃபர்ஸ்ட் கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மந்த்லி ஃபிக்ஸ்டு சேலரி. அதாவது நம்ம சொல்லியிருக்கோம் இல்லைங்களா, 15 லேக்ஸ் பீப்புள்ஸ் ஜாயினிங் இருந்தால் போதும், அதுக்கு மேலே தேவைப்படாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த 15 லேக்ஸ் பீப்புள்ஸ் ஜாயின் பண்ணுறதுக்கு எப்படியும் 6 மந்த்ஸ்க்குள்ளே எப்படியும் முடிஞ்சிடும். ஸோ அப்படி முடியும் போது ஆஃப்டர் 6 மந்த்ஸில் புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கும் சரி, ஆல்ரெடி ஒர்க் பண்ணவங்களுக்கும் சரி, இனிமேல் ஜாயின் பண்ண போகிறவங்களுக்கும் சரி, மந்த்லி ஃபிக்ஸ்டாக ஒரு சேலரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, மந்த்லி 10,000. அது வந்து நமக்கு ஆஃப்டர் 6 மந்த்ஸுக்கு அப்புறம் மந்த்லி மந்த்லி நமக்கு 10,000 ஃபிக்ஸ்டு சேலரியாக ஃப்ரீ ஜாயினிங்கில் நமக்கு ஒர்க் பண்ணும்போது கொடுக்குறாங்க. ஓகேங்க, ஆஃப்டர் 6 மந்த்து ஃபிக்ஸ்டு சேலரி தருவாங்க. இப்போ நம்ம இந்த 6 மந்த் வரைக்கும் ஒர்க் பண்ண போகிறதுக்கு எப்படி சேலரி தருவீங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுறது. ஸோ அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் நான் கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ நம்ம லாஸ்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம் இல்லைங்களா, லெவல் பேஸ்டு, அதாவது கோல்டு, சில்வர், டைமண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம் இல்லைங்களா, அந்த கேட்டகரியிலேயே இந்த 6 மந்த்து நமக்கு சேலரி வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. 2000, 4000, 6000, 12,000, 13,000 சொல்லிட்டு பண்ணிட்டு இருந்தோம் இல்லைங்களா, அந்த கேட்டகரியிலேயே இந்த 6 மந்த் வரைக்கும் நமக்கு வந்து சேலரி ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஆஃப்டர் 6 மந்த் தான் நமக்கு சேலரி ஃபிக்ஸ்டாக சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து செகண்ட் கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா, இந்த 3 ஸ்டெப்ஸ். இந்த 3 ஸ்டெப்ஸ் வழியாக தான் செகண்ட் கான்செப்ட் வந்து ரன் ஆக போகுது. ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணுற சேலரியை சம் அமௌண்ட்டு நீங்கள் விட்ராலா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு விட்ராலா பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். First one. Second என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு ஷாப்புக்கு பை பண்ண போகிறீங்க அப்படின்னா, அங்கே நீங்கள் பைசா கொண்டு போகல, உங்களுக்கு ஏடிஎம் இல்லைனா கூகுள் பேல பைசா கிடையாது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணி வச்சுருக்க எஸ்பிஓ வேலட் இருக்குது பார்த்தீங்களா, பர்ச்சேஸ் வேலெட்டு, அதில் இருக்க அமௌண்ட்டை நீங்கள் டிடக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட்டை என்டர் பண்ணி நீங்கள் பே பண்ண போகிறீங்க. அந்த பேமெண்ட் அமௌண்ட் வந்து உங்களுடைய வேலெட்டில் டெபிட் ஆகிடும். பட் அந்த ஷாப்புக்கு எஸ்பிஓ சைட்லேருந்து அவங்களுக்கு பேமெண்ட் டைரெக்டாக போயிடும். இது வந்து second concept, second one. Third one என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைன் பர்ச்சேஸ். நிறைய பேர் இப்போ ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா. ஸோ அப்படி ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணும்போது நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட் வேலெட் யூஸ் பண்ணாமல் எஸ்பிஓடைய பர்ச்சேஸ் வேலெட்டை வச்சியே நம்ம வந்து ஆன்லைனில் பே பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு டிடெக்ட் ஆகிடும், அங்கே பே பண்ணுற அமௌண்ட் வந்து எஸ்பிஓ வந்து ஷாப் சைடுக்கு பே பண்ணிடுவாங்க. ஸோ இந்த 3 கான்செப்ட் வழியாக தான் நாமளும் ஏர்ன் பண்ண போகிறோம், எஸ்பிஓக்கும் ஏர்னிங்ஸை கொடுக்க போகிறோம்.
ஸோ இப்படி தான் எஸ்பிஓட ஃபியூச்சர் கான்செப்ட் வந்து ரன் ஆக போகுது. ஸோ இதை நீங்கள் இதிலிருந்து உங்களுக்கு எப்படி விட்ரால் பண்ணுறது, எப்படி எப்படி எஸ்பிஓடைய வேலெட்டை யூஸ் பண்ணிக்கிறது, எப்படி ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கிறது அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏதாவது ஜாயின் பண்ண வில்லிங் இருந்துச்சுன்னா கூட கால் பண்ணுங்கள், உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அப்போ தான் டீட்டெயில்ஸ் எல்லாருக்கும் போய் சேரும். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். டாடா, பாய்.